கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிரூபம் 4வது அதிகாரம் 6வது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு நிருபம் எழுதும்போது அவர் அழகான ஒரு வசனம், மிக எல்லா தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அனுதினமும் இந்த வார்த்தை, இந்த வசனம் நமக்கு மிக இன்றியமையாத ஒரு வசனம், மிகவும் அவசியமான ஒரு வசனம். ஏன் தெரியுமா? கவலைப்படுகிற தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கலங்கி நிற்கிற நேரத்திலே யாரிடத்தில் போய் சொல்லலாம், என்னுடைய பாரத்தை இன்னொரு மனுஷன்கிட்ட சொல்லி அதை இறக்கி வைத்தால் நன்றாக இருக்குமே என்று அநேகர் இந்த நாட்களிலே அவர்களுடைய மனதின் எண்ணங்கள், வேதனைகள், காரியங்களை எல்லாம் இன்னொரு நபரிடம் சொல்லி ஆறுதல் படுவது வழக்கம். ஆனால் இங்கே பவுல் பிலிப்பிய சபைக்கு எழுதும்போது அவர் சொல்லுகிறார், நீங்கள் யாருக்கு தெரியப்படுத்தணும்? உங்கள் கவலைகளை எல்லாம் கர்த்தருக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும். அது எப்படி தெரியப்படுத்த வேண்டுமாம்? ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு பலர் தங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதான வேதனைகள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், பாடுகளை இன்னொரு நபரிடத்தில் ஷேர் பண்ண விரும்புவாங்க. எல்லாரும் விரும்ப மாட்டாங்க. சிலர் அப்பேற்பட்ட காரியங்களை விரும்புவாங்க. அப்படி சொல்லும்போது அவர்களுக்கு கொஞ்சம் மனதுக்கு நிம்மதியும் ஒரு சமாதானமும் கிடைப்பதாக அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் நம்ம எந்த மனுஷனிடத்தில் சொன்னாலும் நமக்கு சமாதானமோ நிம்மதியோ கிடைப்பது கடினம். அது கூடாத காரியம்தான். அந்த நேரம் ஒருவேளை சற்று ஆறுதலாக இருக்கலாம். அல்லேலூயா. ஆனால் நம் கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்தும் போது கர்த்தர் தருகிறதான அந்த சமாதானம், ஆறுதல், அது இந்த உலகத்தை விட மிக மேன்மையானது. உலக மனுஷனிடத்திலிருந்து கிடைக்கிறதான வார்த்தையை விட கர்த்தருடைய வார்த்தையானது ஒரு தேவ பிள்ளைக்கு மிக மிக முக்கியமானது. ஆகவே தான் நம்முடைய காரியங்களை நாம் கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்த வேண்டும் என்று பவுல் எழுதுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு மனுஷனிடத்தில் நம்முடைய வேதனைகளை சொல்லும்போது நாம் அழுதழுது சொல்லுவோம். இல்லை, சில நேரங்களில் ரொம்ப கலங்கி போய் நம்ம பேசுவோம். ஆனால் இங்கே எப்படி தெரியப்படுத்த வேண்டுமாம்? ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும். நம்ம பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கும்போது மனுஷனிடத்தில் தெரியப்படுத்தினா என்ன நடைபெறன்னா, அதாவது யோசேப்பு சொப்பனம் பார்த்தார். சொப்பனம் பார்த்து யோசேப்பு அதை தன் சகோதரனிடத்தில் தெரிவித்தார். விளைவு என்ன தெரியுமா? சகோதரர்கள் அவனை பகைத்தார்கள். ஹல்லேலூயா. யோசேப்பு தன் கண்ட சொப்பனத்தை சகோதரரிடத்தில் அறிவித்தான். அந்த நேரத்திலிருந்தே அவனை அவர்கள் விரோதியாக பார்க்க ஆரம்பித்தார்கள். யோசேப்பை பகைத்தார்கள் என்று வேதத்திலே நாம் பார்க்க முடியும். அவர்கள் அவனை இருதயத்திலே பகைத்தார்கள். பகைத்தது மட்டுமல்ல, விரோதமாய் பேச ஆரம்பித்தார்கள், விரோதமாய் செயல்படவும் செய்தார்கள். ஹல்லேலூயா. விளைவு என்ன தெரியுமா? அவனை ஒரு ஆழமான குழிக்குள்ளே போட்டாங்க. திருப்பி அவனை விற்று போட்டாங்க, மீதியானியருக்கு விற்று போட்டாங்க. அதுக்கப்புறம் போத்திபாருக்கு விற்று போட்டாங்க. பல அனுபவங்கள், பல சூழ்நிலைகளை அவன் நேரிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. பல காரியங்கள் இவன் சகோதரிடத்தில் சொன்னதுனால அவர்களிடத்தில் இருந்த அவர்கள் இவன் மேல் வைத்த அந்த கோபம் எரிச்சல்னால இவன் அநேக பாடுகளை பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆகவே தான் இங்கே பவுல் அப்போஸ்தலர் எழுதும்போது நீங்கள் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. ஆனால் பைபிளில் தேவனுக்கு தெரியப்படுத்தின தேவ பிள்ளைகள் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் கண்டு கொண்டார்கள். ஆமேன். இந்த காலை வேளையிலே நாம் யாருக்கு தெரியப்படுத்துகிறோம்? ஒவ்வொரு நாளும் சிலவங்க நேரம், அதாவது காலை பொழுது விடிந்த உடனே ஒரு அப்டேட்டு அப்படி யார்ட்டையாவது சொல்ல வேண்டும் என்று ஏங்கி தவித்திருப்பாங்க. முந்தின நாள் நைட்டு நடந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் மறுநாள் யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று அப்படியே காத்து இருப்பாங்க. சிலர் என்ன செய்வாங்க, பகல் முழுதும் உள்ள எல்லா நியூஸையும் நைட்டு யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அல்லேலூயா. அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் நாம் பகிர்ந்து கொள்ளுகிற நபர் நம்மை உண்மையாக நேசிக்கிறவராக இருப்பாரா என்றால் நாம் சொல்ல முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. உண்மையாக நேசிக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். நம்முடைய ஆசீர்வாதங்கள், நம்முடைய நன்மைகள், நம்முடைய உயர்வுகளை பார்த்து அவர் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார், எரிச்சலடைய மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் நாம் ஆசீர்வதிக்கப்படும் போது, நாம் உயர்ந்திருக்கும் போது, நாம் மகிழ்ந்திருக்கும் போது அவர் சந்தோஷப்படுகிற தேவன். ஆனால் மனிதன் அப்படி அல்ல. இங்கே யோசேப்பை நாம் எடுத்துக்காட்டாக நாம் பார்த்தோம். இன்னும் பரிசுத்த வேதாகமத்திலே எஸ்தர் சரித்திரத்திலே நாம் பார்க்கும்போது எஸ்தர் எல்லா காரியங்களையும் மொர்தெகாய் எஸ்தருக்கு அறிவித்த போது அவள் எந்த மனுஷனிடத்திலும் தெரிவிக்கவில்லை. அவள் நினைத்திருந்தால் அவள் ராஜாத்தியாக இருக்கிறாள், அரண்மனையிலே அவர் ராஜஸ்திரி, அல்லேலூயா. ஆனால் அவள் யாருக்குமே அறிவிக்கலை. யாரிடத்திலாவது சொல்யூஷன் கிடைக்கும் என்று எந்த மந்திரிமார்களிடத்திலேயோ யாரிடத்திலேயோ அவள் தெரிவிக்காமல் நேரடியாக கர்த்தரை நோக்கி 3 நாள் அல்லும் பகலும் உபவாசம் பண்ணி ஜெபித்தாள் என்று நாம் பார்க்கிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. அவளும் அவளுடைய தோழிகளும் சேர்ந்து 3 நாட்கள் ஜெபித்தாங்க. புசியாமலும் குடியாமலும் அவள் கர்த்தருக்கு தெரியப்படுத்தினாள். ஆமேன். ஒரே ஒரு எஸ்தர், ஹல்லேலூயா, எந்த மனுஷனுடைய ஆதரவையும் தேடாதபடிக்கு அவள் நினைத்திருந்தால் அந்த ராஜ கொட்டாரத்தில் எத்தனையோ பேர் அவளுக்கு உதவி செய்திருக்கலாம். ஆமேன், அல்லேலூயா. ஆனால் அவளுக்கு ஒன்று தெரியும், நான் யாரிடத்தில் தெரியப்படுத்த வேண்டும் என்பது அவளுக்கு தெரியும். அல்லேலூயா. மனிதர்களிடத்தில் தெரியப்படுத்தினா அல்லேலூயா, சில நேரங்களில் பொறாமையினால் எரிச்சல்னால் கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் நன்மைகள் கிடைக்காமல் போகும். எஸ்தருக்கு நன்றாக தெரியும், நான் அல்லேலூயா அறிவிக்க வேண்டிய ஒரு இடம் உண்டு, நான் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு இடம் உண்டு என்பதை அறிந்த தேவ சமூகத்திலே அவள் உபவாசித்து ஜெபித்தாள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவளுடைய ஜனங்கள் முழுவதுமாக விடுவிக்கப்பட்டார்கள். யூத ஜனங்கள் விடுவிக்கப்பட்டார்கள். சத்ரு அந்த இடத்திலே அழிந்து போனான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அல்லேலூயா, நாம் இன்றைக்கு தெரியப்படுத்துகிற விதத்தில் தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. எல்லாவற்றையும் எல்லாரிடத்திலும் தெரியப்படுத்தினீங்கன்னா சிக்கலில் தான் போய் முடியும். அல்லேலூயா. யாரிடத்தில் எதை பேசணும், எதை சொல்லணும், எதை அறிவிக்கணும் என்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் எல்லாவற்றையும் எதுவாக இருந்தாலும், எந்த காரியம் கஷ்டமாக இருந்தாலும், நஷ்டமாக இருந்தாலும், லாபமாக இருக்கிறதா, ஆசீர்வாதமாக இருக்கிறதா, இல்லை வேதனையாக இருக்கிறதா, எந்த காரியமாக இருந்தாலும் அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்த நீங்கள் பழக வேண்டும். அப்படி நீங்கள் கர்த்தருக்கு தெரியப்படுத்தும் போது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளுகை செய்யும். ஆமேன், ஹல்லேலூயா. இல்லைன்னா சமாதானத்துக்கு பதிலாக யோசேப்புக்கு வந்தது பெரிய வேதனை. ஹல்லேலூயா. அதே மாதிரி நம்ம எஸ்தருக்கு வந்ததோ ஒரு பெரிய சமாதானம். அவள் அறிவிக்க வேண்டிய இடத்திலே அறிவித்தாள், தெரியப்படுத்த வேண்டியவருக்கு தெரிவித்தாள், அவர் காரியத்தை வாய்க்க செய்தார். ஆமென், ஹல்லேலூயா. அதான் நம்முடைய எல்லா காரியங்களையும் கர்த்தரிடத்திலே நாம் ஒப்புவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு நாம் தெரியப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். இதுவரை மனுஷனிடத்திலே தெரியப்படுத்தி படுத்தி எல்லாம் ஒவ்வொரு நாட்களும் அவமானங்களும் வேதனைகளும் இதுதான் மிச்சமாக இருக்கும். மனுஷனிடத்தில் தெரியப்படுத்துகிற அந்த மனுஷன் இன்னொரு மனிதனிடத்தில் அதை சொல்லுவான். இப்படி எல்லாரும் அறிந்து நம்மை சில நேரங்களில் அவமானப்படுத்தக்கூட அது ஏதுவாக மாறிவிடும். ஆமேன், ஹல்லேலூயா. சில நேரங்களில் நம்முடைய ஆசீர்வாதங்களை நாம் இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட உருவாகும். ஆனால் நம்முடைய லாபமானாலும் நஷ்டமானாலும், ஹல்லேலூயா, ஆசீர்வாதமானாலும், எப்பேற்பட்ட காரியங்களானாலும், எப்பேற்பட்ட கவலைகளானாலும், கண்ணீரின் பள்ளத்தாக்குகளானாலும் அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். தகப்பனே, நான் இந்த நிலைமையில் இருக்கிறேன், என்னுடைய நிலைமை, என்னுடைய இந்த சிச்சுவேஷன் இப்படி இருக்கிறது, இதை நீர் பார்த்து எனக்கு இறங்குங்க, எனக்கு உதவி செய்யுங்கப்பா, அல்லேலூயா என்று நாம் கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்துவோம் என்றால், அல்லேலூயா, கர்த்தர் தேவ சமாதானத்தினால் இருதயங்களை நிரப்புவார். ஆமீன்.
சிலர் சில நேரங்களில் வீடுகளில் பிரச்சனை, பிள்ளைகள்னால் பிரச்சனை, போராட்டம், புருஷனால் பிரச்சனை, மனைவியினால் பிரச்சனை, போராட்டம் வரும்போது திடீரென்று அவர்கள் எதையுமே யோசிக்காமல் மனிதர்களிடத்திலே போய் அபயமிடுவார்கள், மனிதரிடத்தில் போய் சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஆனால் அது உங்களுக்கு நிந்தையாக மாறிவிடும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எந்த சூழ்நிலையானாலும், எந்த போராட்டமானாலும், எந்த பிரச்சனையானாலும், அல்லேலூயா, எந்த கவலையானாலும், எந்த ஆசீர்வாதமானாலும், எந்த நன்மையானாலும், இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை என்னென்னா அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமேன், அல்லேலூயா. அதற்கு சொல்யூஷன் கர்த்தரிடத்தில் மாத்திரம்தான் உண்டு. அதை சால்வ் பண்ண அவரால் தான் முடியும். ஆமேன், அல்லேலூயா. எந்த சூழ்நிலையில எப்படி கையாள வேண்டும் என்பது கர்த்தருக்கு மாத்திரம்தான் தெரியும். ஆகவே அவருக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் உங்களை சமாதானமாக வாழ்ந்திருக்க செய்வார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். ஆமேன், ஹல்லேலூயா. எதுதான் வரட்டும், எந்த பிரச்சனை வரட்டும், எந்த போராட்டம் வரட்டும், ஹல்லேலூயா, எதுதான் வந்தாலும் அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்த நாம் பழகுகிறவர்களாக இருக்க வேண்டும். எஸ்தர் தெரியப்படுத்தினால் பெரிய சமாதானமும் சந்தோஷமும் களிப்பும் மகிழ்ச்சியும் பூரிப்பும் உண்டானது. ஆமேன். ஆனால் சத்ரு வெட்கப்பட்டு போனான். தானியேல் கர்த்தருக்கு தெரியப்படுத்தினார். ஆமேன். நேபுகாத்நேச்சார் சொப்பனம் பார்க்கிறார். பார்த்து அவர் சொல்லுகிறார், இந்த சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் நான் பார்த்த சொப்பனத்தையும் சொல்லி அதனுடைய அர்த்தத்தையும் அறிவிக்க வேண்டும், இல்லைன்னா கொலை செய்து விடுவேன் என்று எங்கும் பிரசித்தப்படுத்தினான். அப்போது இந்த செய்தி தானியேலுடைய காதுக்கு வந்த உடனே தானியேல் செய்தது என்ன தெரியுமா? அல்லேலூயா. தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 17-18 வசனத்தில் நான் பார்க்கும்போது தானியேல் செய்தது எந்த மனுஷனுக்கிட்டையும் போய் ஆலோசனை கேட்க போகவில்லை. ஆமேன். அவனுடைய நண்பர்களாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோடை சேர்ந்து தேவ சமூகத்திலே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினதாக நாம் பார்க்க முடியும். ஆமேன், ஹல்லேலூயா. பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கத்திற்காக கெஞ்சி இருக்கிறாங்க. கர்த்தர் அந்த மறைபொருளை வெளிப்படுத்தி கொடுத்ததாக நாம் பார்க்கிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. அப்படியானால் நாமும் இந்த காலை வேளையிலே நம்முடைய எல்லா காரியங்களையும் சகல காரியங்களையும் கர்த்தருக்கு நாம் தெரியப்படுத்துவோம். கர்த்தர் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை உங்கள் குடும்பத்திலே, உங்கள் இருதயங்களிலே, அல்லேலூயா, தந்தருளுவார். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலிருந்து நம்முடைய வாழ்க்கையிலே மனிதரிடத்தில் சொல்லுகிறதை நாம் விட்டுவிட்டு, மனிதரிடத்தில் எல்லாவற்றையும் ஒவ்வொரு நாளும் புது புது அப்டேட்டை கொடுக்கறதெல்லாம் விட்டுவிட்டு கர்த்தரிடத்தில் எல்லாவற்றையும் தெரியப்படுத்துங்கள். ஆமென், அல்லேலூயா. எப்படி தெரியப்படுத்தணுமா? ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதல்னாலும். எஸ்தர் உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் கர்த்தருக்கு தெரியப்படுத்தினாங்க. அல்லேலூயா. அதே மாதிரி ஒரு தானியேல், அல்லேலூயா, தேவ சமூகத்திலே இரக்கத்திற்காக, இரக்கம் கேட்கிறதற்காக தன்னுடைய தோழர்களோடு சேர்ந்து கர்த்தருடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணினான், வேண்டுதல் பண்ணினான் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டு மறை பொருட்களை வெளிப்படுத்தி கொடுத்தார். ஆமேன், ஹல்லேலூயா. நாமும் கர்த்தருக்கு தெரியப்படுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். மறை பொருட்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஆமேன், ஹல்லேலூயா. மறைந்திருக்கிற சில ஆசீர்வாதங்கள், நன்மைகளை கர்த்தர் கொண்டு வருவார். நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்துவோம். நம்முடைய வேதனைகள் எதுவாக இருந்தாலும் அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்துவோம். நம்முடைய பிள்ளைகள் எந்த நிலைமையில் இருக்கிறார்களோ அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். வீட்டில் புருஷன் எப்படி இருக்கிறாரோ அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் விடுவிப்பார், கர்த்தர் ரட்சிப்பார், கர்த்தர் உயர்த்துவார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆகவே விசுவாசத்தோடு கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் உங்களை விசாரிக்கிற ஒரு நல்ல தேவன். ஆமேன். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் ஆயுசு நாட்களில் கூட இந்த ஒரு புதிய நாளை காண செய்த மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, இந்த நாளிலே ஒரு நல்ல வார்த்தையை தந்தீங்கப்பா. எந்த விஷயமாக இருந்தாலும் எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, எதுக்குமே கவலைப்படாதுங்க. எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதல்னாலும் கர்த்தருக்கு தெரியப்படுத்த சொல்லியிருக்கிறீங்கப்பா. நாங்கள் இதுவரை உம்மிடத்தில் நாங்கள் சொல்லாமல் மனிதரிடத்தில் சொல்லி கொண்டிருந்தோமானால் இன்றிலிருந்து கர்த்தாவே அப்பா அல்லேலூயா உம்மிடத்திலே நாங்கள் சொல்லுகிறோம் தகப்பனே. எங்கள் காரியங்களை எல்லாம் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒன்றொன்றாக தெரியப்படுத்துவோம் தகப்பனே. அல்லேலூயா. அப்படி ஒரு தீர்மானத்தோடு நாங்கள் உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கிறோம்ப்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் கர்த்தாவே உம்மிடத்தில் தெரியப்படுத்தட்டும் கர்த்தாவே, மனிதனிடத்தில் அல்ல ஆண்டவரே. அல்லேலூயா. ஆண்டவரே, உமக்கு நேராக கண்களை ஏறெடுக்கட்டும். ஒத்தாசை உம்மிடத்தில் மாத்திரம்தான் உண்டு தகப்பனே என்பதை உணர்ந்து எல்லா காரியங்களையும் கர்த்தருக்கு தெரியப்படுத்தி கர்த்தரிடத்திலிருந்து தேவ சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் விடுதல்களையும் பெற்று அனுபவிக்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே, நீர் அப்படி செய்ய போகிற மேலான கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த காலை வேளையிலே கர்த்தர் மகிமைப்படுவீராக. சகல துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபத்தை கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.